ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான பூண்டு சட்னி தாங்க செய்ய போகிறோம். பசி இல்லாதவங்க கூட இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பசி எடுக்குங்க. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வாய்க்கு இதமாக இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 3 பெரிய பூண்டு, முழு பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இட்லிக்கெலாம் அந்த சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. தோசையை விட இட்லிக்கு தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாய்க்கு ருசியாக இருக்கும். நல்லா சேர்த்து சாப்பிடுவாங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னி இந்த மாதிரி அரைச்சி பார்த்தீங்கன்னா அடுத்த டைம் இதே மாதிரி தான் சட்னி அரைக்க சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூண்டு சட்னி. இது எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கி வரட்டுங்க. அடுத்ததாக இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வரமிளகாய் சேர்த்தாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து பண்ணோம்னா சட்னி கொஞ்சம் நிறமாகவும் இருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து தண்ணியே சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து அந்த வதக்குன எண்ணெயிலே அப்படியே சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயும் சேர்த்து ஊற்றிக்கலாங்க. அப்படியே நல்லா நைஸாக அரைச்சிடலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் தாங்க சட்னி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேவையான அளவு கல் உப்பு போட்டு அந்த எண்ணெயும் ஊற்றிட்டு அப்படியே நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சுங்க. மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா அந்த எண்ணெய் நல்லா காயணுங்க. காஞ்சதுக்கு அப்புறம்தான் கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையும் போட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம அந்த சட்னியில் ஊற்றி நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விடலாங்க. அந்த எண்ணெய் சூடாக இருக்கும்போதே அந்த சட்னியில் கலக்கும்போது இன்னும் கொஞ்சம் சட்னி வெந்து வெந்து வரும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. அந்த எண்ணெய் அப்படியே சலசலன்னு சவுண்டு கேட்கணும், அந்த மாதிரி இருக்கணுங்க. நல்லெண்ணெயில் தாளித்தாலும் இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாங்க.
அவ்வளோதாங்க, சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.